ஹாய் காய்ஸ், நம்ம சேனல் Ambi Talks. இன்றைக்கி நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணி 65 டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நேற்று 65th டே எப்படி போச்சுங்கிறது தான் ஷேர் பண்ணுறேன். என் மார்னிங்கே வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி தம்பியை ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்ததுமே ஒரு மாதிரி டயர்டாக இருந்தது. சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் அதுக்கப்புறம் வந்துட்டு நான் டிசைட் பண்ணேன், இன்றைக்கி எப்படியாவது வந்து நம்ம அந்த சுடிதாரோட டாப்பை ஸ்டிச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து பேண்ட் ஸ்டிச் பண்ணோம். ஸோ அதனால் லைனிங் ஆட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த நெக்கெல்லாம் வந்து ஜாயின் பண்ணோம்ல. ஸோ அதனால் வந்துட்டு அதுதான் இந்த கிளாத் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி வலுவலுன்னு இருந்ததா, ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும். நீட்டாக வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு மாதிரி இந்த கிளாத் வந்துட்டு காட்டன்னா நம்மளுக்கு ஸ்டிச்சிங் அழகாக வரும். இது வந்து கொஞ்சம் ரிங்கிள் ஆன மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணணுன்ற மாதிரி பொறுமையாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இது வந்து neck. So front and back ரெண்டுமே வந்துட்டு சேம் டிசைன் வந்து பண்ணேன். அண்ட் ரொம்ப அவங்க சிம்பிளான ஆளாக, ஸோ அவங்களுக்கு வந்து சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணால் தான் பிடிக்கும் அப்படின்னால ரொம்ப அவங்க வந்துட்டு டிசைன்லாம் கேட்கல. அண்ட் அது போக வந்து நெக்கில் நம்ம என்ன டிசைன் பண்ணாலும் நம்ம வந்து இந்த ஷால் போட்டோம் அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸில் வந்து தெரியாது. ஸோ அதனால் ஹேண்டுக்கு மட்டும் வந்துட்டு பைப்பிங் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் அப்புறம் ஒரு மாதிரி ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 10 o'clock போல் ஒரு இட்லி மட்டும் சாப்பிட்டேன். எல்லோரும் சாப்பிட்டது போக ஒரு இட்லி மீதம் இருந்தது. எனக்கு எப்போவுமே நான் வந்து சாப்பிட மாட்டேன். பட் நேற்று டே ரொம்ப ஒரு மாதிரி பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த சட்னி கொஞ்சம் இருந்ததா, ஓகே அதோடு சேர்த்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெஷின்கிட்டே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் ரொம்ப ஒரு மாதிரி நம்ம ஓவராக ஸ்ட்ரிக்டாக டயட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. அண்ட் ரொம்ப கடுப்பாக இருந்தது. பட் இருந்தாலும் ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது எம்டியாக ரொம்ப வயிறு வந்து வலிக்கிற மாதிரியே இருக்குது. இப்போ ஒரு இந்த வீக் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. ஸ்டொமக் பெயின் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு ஏதாவது ஒன்று சாப்பிட்ருவோன்ற மாதிரி தோணுச்சு. ஓகே இப்போது இட்லி வந்து கொஞ்சம் நேரம் தாங்கும் அப்படின்னால ஓகே ஒரு இட்லி மட்டும் சாப்பிட்டேன். அண்ட் மெஷின்கிட்டே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ இந்த லைனிங் கிளாத்லாம் வந்து ஃபேனுக்கு பறந்துட்டு இருந்தது. அண்ட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். பசி வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியல. நானாக தண்ணி மட்டும் குடிச்சிட்டே இருந்தேன். அண்ட் அப்புறம் இந்த வாழைப்பூ இருந்தது. ஸோ அதை வந்து பருப்பு போட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். அண்ட் பருப்பும் வந்துட்டு கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து அப்படியே தாளித்து இந்த இதை எப்போவுமே நம்ம வடை தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம். பட் இன்றைக்கி வந்து எனக்கு அந்த ஸ்டொமக் பெயின்னால தான் மெயினாக வந்துட்டு இன்றைக்கி வாழைப்பூவே வந்து பண்ணேன். ஸோ எப்போவுமே வந்துட்டு வயிறில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த வாழைப்பூ வந்து ரொம்ப ஹெல்த்தி. அண்ட் அதுவும் நம்மளை மாதிரி லேடிஸ்க்கு வந்துட்டு நம்மளோட யூட்ரஸ்க்கு வந்து இது ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். ஸோ பெயின்லாம் இருக்காமல்.
அடிக்கடி வந்துட்டு வாழைப்பூ சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சின்ன வயசுலேருந்தே நான் வந்துட்டு இருக்கும்போதுலேருந்தே அப்படி சாப்பிடுவேன். ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி ஓகே இந்த மாதிரி பருப்பு போட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு குக்கரில் சும்மா ஒரு 2 விசில் வச்சேன். ஈவனாக ரெண்டுமே குக் ஆயிடுச்சு.
And
நம்ம மார்னிங் வந்துட்டு இட்லி சாப்பிட்டோம்ல, ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி ஆஃப்டர்நூனுக்கு வந்து ரைஸ் எடுக்க வேணாம். ஸோ ஒரு சப்பாத்தி மட்டும் பண்ணலாம். பட் எப்போவும் வந்து கொஞ்சம் 1 இல்லை 2 ஆயிரும். பட் இன்றைக்கி ரொம்ப கண்ட்ரோலாக வந்து ஒரு சப்பாத்திக்கு மட்டும் கொஞ்சமாக மாவு போட்டேன். அண்ட் எப்போவும் நான் தண்ணி தான் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுவேன். இன்றைக்கி டே வந்து கர்ட் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திக்கான கர்ட் இருக்குல்ல, ஸோ அதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சால்ட்டு போட்டு, ஸோ ரொம்ப சாஃப்டாக அண்ட் சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு டயட்டில் இருக்கும்போது அப்படி தான் எப்போவுமே சப்பாத்தி மேக் பண்ணுறது அப்படின்னாலே கர்ட் ஆட் பண்ணி தான் பண்ணுவேன். பட் இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து விட்டுட்டேன். அண்ட் இன்னொரு பக்கம் வந்து அடுப்பில் குக்கரில் விசில் வச்சுருந்தேன். இந்த பாசிப்பயிறு இருக்குல்ல, ஸோ அதை வந்து கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். ஸோ அது ஒரு பக்கம் விசில் வந்துட்டு இருந்தனால நம்ம கேமராவுக்கு நேராக வந்து அப்படியே ஒரு பனிமூட்டமாக வந்துட்டு போகுது. அதாவது ஆவி அப்படியே அந்த கேமராவில் படுறனால அப்படி இருந்தது.
fine.
And அந்த சப்பாத்தி வந்து கரெக்டாக அந்த சொன்ன மாதிரி ஒரே ஒரு சப்பாத்திக்கு வந்து வந்தது. பட் வந்து நம்ம தயிர் ஆட் பண்ணால ஒரு மாதிரி கொஞ்சம் டக்குன்னு ஒட்டிக்கிறோம். ஸோ நிறையா வந்து மாவு போட்டு எப்போவுமே நான் மாவு மிக்ஸ் பண்ணி தான் வந்து சப்பாத்தி தேய்ச்சி செய்வேன். ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு மாவு ஆட் பண்ணி போட்டு தேய்ச்சிட்டு இருந்தேன். பட் டக்குன்னு வந்து அது எவ்வளோ மாவு போட்டாலும் அது ஒட்ட தான் செய்யும். பட்டு அது நம்ம கொஞ்சம் மெதுவாக ரொம்ப அழுத்தி தேய்ச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப அதில் வந்து ஒட்டிக்கிறோம். ஸோ அதனால் எடுக்க கஷ்டமாக இருக்குமா, அதனால் மெதுவாக வந்து தேய்ச்சி அப்புறம் தோசை சட்டியில் போட்டோம்னா அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த ஆஃப்டர்நூன் வந்துட்டு ஒரு மாதிரி பசி வந்து சீக்கிரம் வந்துடுச்சு. இருந்தாலும் வந்து கண்ட்ரோலாக இருந்தேன். அதுவும் ஒரு இட்லி சாப்பிட்டோன்னா இன்னும் எனக்கு ஆனால் பசி அடங்கவே இல்லை. அப்புறம் தண்ணியை மட்டும் தான் குடிச்சிட்டு இருந்தேன். இன் மார்னிங் அந்த எப்போவுமே நம்ம எதாவது ஒர்க்கில் இருக்கோம் அப்படின்றப்போ தண்ணியை வந்து பக்கத்தில் வச்சுக்கணும். நிறைய பேர் வந்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா எந்திரிச்சு போய் குடிக்கிறதுக்கு பதிலாக அப்படியே மறந்துடுவோம். ஒரு சிலர் வந்துட்டு குடிக்கவே மறக்க மாட்டோம், அப்புறம் குடிப்போம் அப்புறம் குடிப்போம்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு நம்ம குடிக்காமல் இருப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாதுனால பக்கத்துலேயே வந்து வச்சிட்ருந்தேன். அண்ட் அப்புறம் போட்டு சப்பாத்தியை போட்டேன். அண்ட் கொஞ்சம் பாத்திரம்லாம் வந்து க்ளீன் பண்ணுற வேலை இருந்தது. ஸோ அதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கிச்சன்லேயே ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் வந்து ஓடிடுச்சு. அண்ட் பசி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ சூடாக சப்பாத்தியை போட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இதில் ஆயில் அப்படின்ற மாதிரி நான் சும்மா தோசை சட்டியில் கூட எப்போவும் ஆயில் தேய்ப்பேன். பட் நேற்று டே வந்து தேய்க்கவே இல்லை. ஆயில் எதுவுமே போடாமல் தான் வந்து சப்பாத்தியை அப்படியே போட்டு போட்டு திருப்பிட்டு இருந்தேன். அது ஒரு மாதிரி லைட்டாக புஸ்ஸுன்னு வர மாதிரி வந்தது. நல்லா குக் ஆகணும் அப்படின்னா தயிர் ஆட் பண்ணிக்கிறனால கொஞ்சம் திக்காக இருக்கும் நம்ம வந்து சப்பாத்தி அந்த லேயர்.
என்னால்.
ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் நல்லா குக் பண்ணி எடுத்துட்டேன். இன்னொரு அடுப்பில் வந்து அந்த பாசிப்பயிறு வந்து வச்சுருந்தேன். ஸோ இதை வந்து கொஞ்சம் மசால் மாதிரி பண்ணி சப்பாத்திக்கு வந்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தக்காளி அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு மட்டும் ஆட் பண்ணி கொஞ்சம் ஒரு மாதிரி இதை கிரேவின்னு சொல்லலாம், எப்படி வேணால் நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி சமைச்ச கையோடு அப்படியே சூடாக சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம பிளேட்டில் வந்து ஒரு சப்பாத்தி அண்ட் அந்த காய் வச்சிருந்தோம்ல அது அண்ட் இந்த பாசிப்பயிறு அது வந்து கொஞ்சம் திக்காயிடுச்சு.
அண்ட்
அப்புறம் ஒரு எக்கு வந்து பாயில் பண்ணேன். ஸோ எல்லாத்தையும் வந்து பிளேட்டில் வந்து வச்சுக்கிட்டேன். அண்ட் இதோட கூட ஒரு கிளாஸ் வந்து நான் கர்டு இருக்குல்ல, ஸோ அதை வந்து நல்லா தண்ணி ஆட் பண்ணி சால்ட்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் மோர் மாதிரி எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். ஸோ ரொம்ப பசி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலையா, ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு எக்கை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஸோ எக்கை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தியை வந்து அந்த பாசிப்பயிரோடு உள்ளே வச்சு வச்சு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வாழைப்பூ தண்டு இருக்குல்ல, ஸோ அதையும் வந்துட்டு சேர்த்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரொம்ப ஒரு கண்ட்ரோலே வந்து நேற்றுன்னு இல்லை, இப்போல்லாம் வந்து இருக்க மாட்டுது. என் டயட்டை வந்து விட்டுறலான்லாம் தோணுது. என் வீடியோவை சுத்தமாக போடவே வந்து இப்போல்லாம் எனக்கு வந்து பிடிக்கலை. ஏன்னா வியூஸ் ரொம்ப கம்மியாக போகுது. அண்ட் ஒரு சிலருக்காக தான் வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்க மட்டும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்டு நேற்று வந்துட்டு ஒரு மாதிரி கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தீங்க. அண்ட் அந்த கமெண்ட்டுக்கு ஒரு 10 லைக் வேறு இருந்தது. டெய்லி வந்து வெயிட் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ டெய்லி வந்துட்டு நான் எப்படி வெயிட் வந்து பார்க்க முடியும்? ஸோ ஃபஸ்ட்டு வந்து டெய்லி பார்த்து வீடியோ ஷேர் பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது. இன்னும் நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, ஸோ வெயிட் வந்து டெய்லி செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நானும் ஓகே, நமக்கும் வந்து கொஞ்சம் எனக்கும் நான் அதை ஃபீல் பண்ணேன். டெய்லி வெயிட் பார்த்து அதை ஷேர் பண்ணால் அந்த வீடியோக்கு கீழே அவ்வளோ கமெண்ட்ஸ் வரும், நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்றீங்க, இந்த நீங்கள் வந்து வெயிட் லாஸாக பண்ணுறீங்க, மெயின்டைன் தான் பண்ணுறீங்க. ஸோ இப்படி இந்த மாதிரி வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் வருமா. ஸோ அதனால தான் வெயிட் வந்து நானும் இப்போ பார்க்குறதும் இல்லை, அதை ஷேர் பண்ணுறதும் இல்லை. அதுலேயும் நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இப்போ ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னமோ மொத்தமாக வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள் வெயிட்டு வந்து ஷேர் பண்ணேன் அப்படின்னா அவ்வளோதான் போல், சேனல் வந்துட்டு ரொம்ப எல்லோரும் திட்ட ஆரம்பிச்சிருவீங்க போல், அந்த மாதிரி நேற்று தோணுச்சு. நான் வந்து இதுக்கு மொதல் நாள் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நேற்று வந்து தண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ்டாக காட்டும். ஸோ அந்த வெயிட்டை ஷேர் பண்ணேன் அப்படின்னா அதுக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ் வரும். ஸோ கமெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு இப்போது ஒரு சில பேர் வந்து பாசிட்டிவாக பண்ணுறீங்க, ஒரு சிலர் வந்து என்னை டிஸ்கரேஜ் பண்ணி என்னோடய மைண்டை வந்து ஒரு மாதிரி யோசிக்க வைக்கிறீங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்கேன், டிப்ரெஷனாக இருக்குது எனக்கு. என்னடா இது, யாருக்காக வீடியோ போடுறோம், என் போட்டாலும் வந்துட்டு ஒரு மாதிரி பேடாக கமெண்ட் சொல்கிறீங்க. ஸோ அதனால் வந்துட்டு 4 பேர் வந்துட்டு இந்த 4 விதமாக சொல்லுவாங்களே, ஸோ அவங்க வந்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு ஏதாவது ஒன்று சொல்ல தான் செய்றீங்க. ஸோ எப்படி நான் இப்படி டெய்லி வந்து சொல்ல முடியும், எனக்கே ஒன்றும் புரியலை அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுவும் நான் வந்துட்டு டெய்லி டெய்லி வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன் இதுக்கு முன்னாடி. ஸோ அப்போல்லாம் வந்துட்டு எதுவுமே சொன்னதே கிடையாது. நேற்று, அதாவது நேற்று ஒரு நாள் தான் I think, அதுக்கு முதல் நாள் வெயிட் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு நாள் விட்டுட்டு ஷேர் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு மாதிரி சொல்கிறீங்க. இன்னும் எப்போனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் பார்க்க போகிறீங்க, அது எனக்கே தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு நான் ஒரியெல்லாம் பண்ணிக்கலை. இந்த எனக்கு வந்து பாசிட்டிவாகவே இல்லை, ஒரு மாதிரி டீமோட்டிவேட்டடாக அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படியே வீடியோவை ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு வெயிட்டை குறைச்சிட்ருக்கலாம், டெய்லி இது எதுக்கு நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் தோணுது. பார்க்கலாம், ஃபைன். அண்ட் ஏதாவது வந்துட்டு பாசிட்டிவாக எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஓகே. அண்ட் அப்புறம் சாப்பிட்டேன்னா, ஸோ சாப்பிட்டது உடனே வந்துட்டு நம்மளுக்கு பசி வந்து கண்ட்ரோல் ஆக மாட்டேது. அதனால் வந்து இப்போது நான் ஒரு டெசிஷனுக்கு வந்தேன். இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது வந்து பக்கத்தில் ஒரு கிளாஸ் மோர் குடிச்சிட்டோம் அப்படின்னா ஈக்குவல் ஆயிரும். நம்ம சாப்பிட்டது ப்ளஸ் மோரோடு சேர்த்து நம்மளோட அந்த பசியை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நம்மளுக்கு ஒரு மாதிரி பேலன்ஸ் கொடுக்கும் அப்படின்றனால, அது போக நம்ம சாப்பிட்ற ஃபுட் வந்துட்டு கொஞ்சம் ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்குது அப்படின்னப்போ அது வந்து நின்று நம்மளுக்கு வந்து பசியை தாங்கும். பட் சம்டைம்ஸ் வந்து இந்த டைஜஷன் ப்ராப்ளமும் இருக்கும். ஸோ மோர் எடுக்கும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆகும். ஸோ அப்புறம் சாப்பிட்டாச்சு. அப்புறம் மாடிக்கு வந்துட்டு ஒரு 5:30 நியர் வந்து வந்துட்டேன். ஸோ வந்துட்டு வாக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு மாதிரி வாக்கிங் வந்து இப்போ எனக்கு நல்லா பழகிடுச்சு. எவ்வளோ தூரம், அதாவது நம்ம நேற்று டே வந்து ஃபுல்லாக மதுரையே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். அண்ட் எப்போவுமே எனக்கு வந்துட்டு கால் சீக்கிரமாக வலிக்க ஆரம்பிச்சிடும். பட்டு நேற்று வந்து நான் யோசிச்சேன், என்னடா இது நம்மளுக்கு காலே வலிக்கலையே, அவ்வளோ தூரம் நம்ம நடந்தோமே, அதுவும் ஸ்பீடாக வாக் பண்ணேன். ஸோ அவ்வளோ நடந்து நம்மளுக்கு பெயின் இல்லையா, அதாவது நம்ம இப்போ டெய்லி வாக்கிங் பண்ணுறோம் அப்படின்னால நம்மளுக்கு வந்து அது செட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் மாடியில் நடக்கிறது வந்து கொஞ்சம் ஓரளவு ஸ்லோ தான். பட் நம்ம ரோட்டில் நான் போகும்போது கொஞ்சம் ஸ்பீடாக தான் வாக் பண்ணுவேன். ஸோ தம்பி வந்து எனக்கு ஈக்குவலாக நடக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அண்ட் அப்புறம் ஏஜே வாக்கிங் தான் நேற்று பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நேற்று வந்துட்டு நான் ஈவினிங் போல் எதுவும் சாப்பிடல. ஸோ எப்போவும் அந்த 6க்குள்ளே வந்து சாப்பிடுவோம், 6 o'clockக்குள்ளே. பட் நேற்று அப்படி சாப்பிடாம மாடிக்கு வந்துட்டேன். ஏன்னா ஆஃப்டர்நூன் நல்லா சாப்பிட்டது வந்து ஒரு மாதிரியாக இருந்தது. ஸோ தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வாக்கிங் வந்து எப்போவுமே வந்துட்டு நம்ம left to right and right to left அப்படின்ற மாதிரி அந்த ரொட்டேஷன் வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி நடக்கணும். ஸோ அப்படி தான் வந்துட்டு நேற்று மாறி மாறி நடந்துகிட்டு இருந்தேன். என் தம்பி வந்து இப்போ அவர் என்னோட இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டார், வாக்கிங் போகலாம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. அவர் வந்துட்டு இப்போது என்னை விட வந்துட்டு அவர் ஸ்பீடாக நடக்கிறாரு. இன் ரன்னிங்லாம் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் வந்து மாடியில் 2 பேருக்கு ரன்னிங் ரேஸ் வைப்போம். ஸோ இந்த எட்ஜிலேருந்து அந்த எட்ஜுக்கு வந்து யார் ஃபஸ்ட்டு போய் டச் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்துட்டு அப்படியே டைம் வந்து போயிடுச்சு. என் மாடியிலே வந்துட்டு நல்லா இருட்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அது வரைக்கும் வாக் பண்ணி நியர் வந்துட்டு ஒரு 1 ஹவரில் வந்து 5000 ஸ்டெப்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். அண்ட் அப்புறம் கீழே வந்தாச்சு. ஸோ 7 o'clock near ஆயிடுச்சு அப்படின்னால கீழே வந்துட்டோம். அண்ட் இந்த 1 ஹவரில் வந்து நம்மளுக்கு கேலரி எவ்வளோ பேர்ன் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ ஒரு 143 கேலரிஸ் வந்து பேர்ன் பண்ணியிருக்கோம். அண்ட் அப்புறம் வந்துட்டு டைம் கரெக்டாக அந்த 7 o'clock போல் வாட்டர் மெலன் வந்து இன்னும் பாதி இருந்ததா, ஸோ அதை வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம், அது வந்து ஒரு பழத்தை மூணாக வந்து 3 டைமாக சாப்பிட்றோன்றனால அதில் பாதியாக வந்து கட் பண்ணேன். ஸோ கட் பண்ணிகிட்டு இருந்தேன். என் தம்பி வந்துட்டு வாட்டர் மெலன் அவர் தான் கேட்டார். பட் இந்த மெலன் வந்துட்டு அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து இல்லை, அதனால் அவருக்கு வந்து பிடிக்கலை. நானும் வந்துட்டு அவர் ஒரு பீஸ் சாப்பிடுவாருன்னு நினச்சி ஒரு கான்ஃபிடென்ட்டில் வந்து கட் பண்ணிட்டேன். இது வந்துட்டு நம்மளுக்கு கேலரி ரொம்ப கம்மி, அண்ட் நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான ஒரு ஃபீல் கிடைக்கும். அண்ட் நம்மளுக்கு டேஸ்ட் பட்ஸ் அந்த ஸ்வீட்டான அந்த கிரேவிங்கும் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுலேயும் இந்த சம்மர் டைம் வந்துட்டு ஏன் வாட்டர்மெலன் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த சீசனுக்கு வந்து நம்மளுக்கு தேர்ஸ்டியாக தான் இருக்கும். அண்ட் அது போக வந்து ஜூஸஸ் எப்போ பார்த்தாலும் அந்த ஜூஸஸ் வந்து கொஞ்சம் நேரம் தான் அந்த கூலிங் கொடுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். வாட்டர்மெலன் சாப்பிட்டோம்னா அந்த சாப்பிட்டதுலேருந்து ஃபுல்லாக வந்து வயிறு ஒரு மாதிரி கூலிங்காகவே இருக்கும். நான் வந்துட்டு அந்த பாதி வந்து எடுத்ததில்ல. ஸோ அதில் ஒரு 3 பீஸ் வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ சாப்பிட்ருவோம் அப்படின்னு நினச்சி தான் ஒரு கான்ஃபிடென்ட்டில் வந்து பக்கத்தில் வச்சுருந்தேன். பட் அதுக்கப்புறம் என்னால் 2 பீஸ்க்கு மேலே சாப்பிட முடியல. ஸோ நானும் வந்துட்டு ஒரு ஒரு பீஸாக வந்து கட் பண்ண அதை சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட் சுத்தமாக வந்து முடியல. பார்த்ததும் வந்துட்டு ஆசையாக இருக்கும். அண்ட் கடையில் வந்து நான் வாங்கும்போது சொல்லுவாங்க, என்னம்மா ஒரு பழம் சாப்பிட மாட்டியாம்மா நீனு அப்படின்னு கேட்பாங்க. இல்லை அதெல்லாம் முடியாது, ஏன்னா அவ்வளோதான் நம்மளோட வயிறுக்கு வந்து அவ்வளோதான் கண்ட்ரோல். நான் இப்போ நல்லாவே ஃபுட்டை வந்து கம்ப்ளீட்டாக வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டேன். ஸோ என்னால் வந்து இதுக்கு மேலே சாப்பிட முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு இப்போது எனக்கே வந்து ஒரு மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் நல்லா சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சா கூட எனக்கு வந்து ஒரு மாதிரி கேட்டை போட்டுரும், போதும் இதுதான் உன்னோட அளவு அப்படின்ற மாதிரி. அந்தளவுக்கு இப்போது நல்லாவே கண்ட்ரோலுக்கு வந்திருக்கேன். என் கிரேவிங்க்கு வந்துட்டு இப்போ இந்த வீக்கில் தான் கொஞ்சம் அப்படி இருந்தது. பட் இந்த வீக் எண்டிங்குள்ளே நம்ம வந்து கண்டிப்பாக 74 வந்து ரீச் பண்ணணும். ஸோ அதனால வந்துட்டு இந்த அதாவது 2 டேஸ் விட்டுருவோம் அண்டு இன்னைக்குலேருந்து ஸ்டார்ட் அப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நேற்று யோசிச்சுட்டு இருந்தேன். அண்ட் ரொம்ப யோசிக்கிறேன், ரொம்ப டிப்ரெஷன் அப்படிலாம் வந்து இருக்க தான் செய்யும். அதுலேயே வந்துட்டு நமக்கு தெரியும், நம்ம பக்கத்தில் இருக்கவங்க, நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஸோ யாராவது ஏதாவது சொன்னாலே வந்துட்டு நம்ம அதையே யோசிச்சுட்டே இருப்போம். ஸோ அது மாதிரி தான் எனக்கு கமெண்ட்ஸில் வர்றது வந்து யோசிச்சு யோசிச்சு ஒரு மாதிரி ரொம்ப திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் அது வந்துட்டு எனக்கு ஓகே, எதுக்கு நம்ம எல்லார் பேச்சுக்கும் வந்து நம்ம போகணும், சரி ஓகே இதோட வந்து வீடியோ ஸ்டாப் பண்ணிடலான்ற அளவுக்கு ஒரு மாதிரி தோணிக்கிட்டே இருக்குது. இனி என்ன பண்ணாலும் வந்துட்டு ஏதாவது ஒரு குறைகள் வந்து சொல்ல தான் செய்கிறாங்க. எல்லாருக்கும் நம்ம வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. எனக்கு நான் எப்படி இருக்கேன், ஸோ அதுதான் வந்து எனக்கு முக்கியம். ஸோ நான் வந்து என்னோடய வேலை நான் பர்ஃபெக்டாக தான் இருக்கேன். ஸோ யார் என்ன சொன்னாலும் நம்ம கண்டுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பக்கம் நினச்சாலும் நம்மளால் அது வந்து முடிய மாட்டேது, கஷ்டமாக தான் இருக்குது. ஃபைன். அண்டு தம்பிகிட்ட வந்து நான் கேட்டுகிட்டே இருந்தேன், இந்த ஒரு பீஸ் வேணுமா, ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது அந்த இப்போ நான் சாப்பிட்ட பீஸு, நல்ல ரெட்டிஷாக சூப்பராக இருந்தது. ஸோ அதான் கேட்டேன், சென்டரில் வந்து இருக்கிறத மட்டும் நான் கட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. பட் அவர் வேணாம் வேணான்னு சொன்னார். ஆக்சுவலி என்னால் சாப்பிட முடியல, அதனால தான் நான் கேட்டுகிட்டே இருந்தேன். பார்த்துட்டேவே நிற்கிறாரு தம்பி பக்கத்தில் எனக்கு. ஸோ வேணும்னா சாப்பிடுன்னு சொன்னால் அவர் சாப்பிடவே இல்லை. சரி நான் அப்புறம் வம்பா இன்றைக்கி ஏன் இவ்வளோ நம்மளால் சாப்பிட முடியல, கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். நைட்டில் வந்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி லைட் ஃபீலாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம வாட்டர் மெலன் சாப்பிட்டோம்னா எனக்கு என்னமோ அடிக்கடி ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி இருக்கும். அண்ட் சீக்கிரம் பசிக்க ஆரம்பிச்சிடும். அந்த பசி வர்றதுக்குள்ளே நம்ம டக்குன்னு தூங்கிடணும். ஸோ அதுதான் வந்து நம்ம இப்போல்லாம் வந்து பண்ணணும்னு நினைக்கிறது. ரொம்ப சாப்பிடாம இருந்துட்டு தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டாலும் கஷ்டம்தான். ஸோ அதனால் வந்துட்டு இப்போது அந்த ஒரு 8-9 மணி வரைக்கும் கொஞ்சம் பசி தாங்கினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அண்ட் அவ்வளோதான். அடுத்து நேற்று நைட்டு வந்துட்டு இந்த நிலக்கடலை பருப்பு இருக்குல்ல, ஸோ அதை வறுத்து சட்னி தேங்காய் போட்டு பண்ணேன். இன்னும் ஒரு மாதிரி ஒரே ஒரு தோசை சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மைண்ட் லைட்டாக ஒரு சைடு சொல்லுச்சு. அப்புறம் வேணாம் வேணாம் அதை சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வெயிட் ஷேர் பண்ணணும். ஸோ நல்ல வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கணும். ஸோ ஒரு தோசை சாப்பிட்டு அந்த வெயிட் லாஸ் வந்து இல்லாமல் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் நம்ம நைட்டில் தான் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோலுக்குள்ளே வந்து வரணும். ஸோ லேட்டாக சாப்பிட்டாலும் அந்த ஃபுட் வந்து என்ன எடுத்துக்கிறோம், எவ்வளோ கேலரி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியமான ஒரு விஷயந்தான். அண்ட் அதனால் வந்துட்டு கேலரி ரொம்ப கம்மியாக சாப்பிடுங்க. நைட்டில் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு சிலருக்கு செட் ஆகாது. இல்லை அப்படின்னா சூப்ஸ் மாதிரி சாப்பிடுங்க. இல்லை வந்து சப்பாத்தி கொஞ்சம் ப்ரோட்டீன் இருக்க மாதிரி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பட் எல்லாமே லிமிட்குள்ளே வரணும், ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சாப்பிடக்கூடாது. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்துக்கோங்க. இனி என்னால் வந்துட்டு ஒரு பீஸ் தான் சாப்பிட முடிஞ்சுது, இன்னொரு பீஸ் வந்து சாப்பிடவே முடியல. இருந்தாலும் வந்து வம்படியாக சரி சாப்பிட்டு முடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ணிட்டேன். இன்னொரு பீஸ் மீதத்தை வந்து வச்சுட்டேன். ஸோ வச்சுட்டு அப்புறம் நைட்டு வந்துட்டு தூக்கம் ஓகேவாக தான் இருந்தது. இன்றைக்கி மார்னிங் வெயிட் செக் பண்ணேன். ஸோ ஏர்லியாகவே எழுந்திரிச்சிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். வெயிட் வந்துட்டு 75.500 வந்து வந்திருக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி நம்ம வந்துட்டு இப்படியே கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறத பார்க்கலாம். Take care, bye.